நாட்டின் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் வெளியான செய்தி. கைது செய்வதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிய தருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் பல போலீஸ் குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் அவர் தற்போது சட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் தலைமறைவாக உள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். நீதிமன்ற உத்தரவை மீறி தப்பி சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கும் அதே நடைமுறையின் கீழ் முன்னாள் போலீஸ் மா அதிபரையும் கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் யாராவது அவர் தலைமறைவாக இருப்பதற்காக உதவி புரிவார்களானால் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
හිටපු පොලිස්පතිවරයා ඔහු අත්අඩංගුවට ගැනීම සඳහා
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவதில் இருந்து தப்பித்து வருவதாக இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர். மேலும் தேசபந்து தென்னகோன் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் அவர் இதுவரை நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோன் இருக்கும் இடம் தொடர்பான ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தெரிவிக்குமாறும் பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான பிடியாணை இருக்கின்ற நிலையில் அவர் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு உதவும் எந்த ஒரு நபரும் தண்டனை சட்டத்தின் 209வது பிரிவின் கீழ் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசபந்து தென்னகோனுக்கு எந்த ஒரு சிறப்பு சலுகையும் வழங்கப்பட மாட்டாது என்றும் மற்ற சந்தேக நபர்களைப் போலவே நடத்தப்படுவார் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய குற்ற செயலுக்காக பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் T56 ரக துப்பாக்கிகள் 13 கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.